ஒரு பக்கம் தங்கம் விலை தாறுமாறா கூடுது, மறுபக்கம் திருப்பதி பெருமாள் கோவிலில் குவிந்திருக்கும் தங்கம் எவ்வளவு தெரியுமா? தினமும் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொடும் இந்த காலகட்டத்தில் இப்போ ஒரு சவரன் வாங்கினாலே எவ்வளவு செலவு என்ற கவலை பலருக்கும் இருக்கிறது. சிலர் நகை வாங்க யோசிக்கிறார்கள், சிலர் பழைய நகையை விற்கலாமா என கணக்கு போடுகிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் உலகமே வியக்கும் ஒரு தகவல் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதுதான் திருப்பதி ஏழுமலையானுக்கு சொந்தமான தங்க செல்வம். திருப்பதி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாகம் வெளியிட்ட தகவலின்படி ஏழுமலையானுக்கு சொந்தமாக சுமார் பதினோரு டன் முதல் பனிரெண்டு டன் வரை தங்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது பதினோரு கிலோவுக்கும் அதிகமான தங்கம். இந்த அளவு தங்கத்தை நாம் கணக்கிட்டாலே தலை சுத்தும். சாதாரண குடும்பத்தில் சில சவரன் இருந்தாலே பெரிய செல்வமாக பார்க்கப்படும் நிலையில் இங்கு டன் கணக்கில் தங்கம் உள்ளது என்பதே அதிசயம். இந்த தங்கம் அனைத்தும் கோவிலில் மட்டும் அடுக்கி வைக்கப்படவில்லை. பாதுகாப்பு மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக அரசு அங்கீகாரம் பெற்ற வங்கிகளில் கோல்டு டெபாசிட் ஸ்கீம் மூலம் வைப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேவஸ்தானத்திற்கு வட்டியாக வருமானமும் கிடைக்கிறது. அந்த வருமானம் கோவில் பராமரிப்பு, அன்னதானம், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் போன்ற பல சமூக சேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு பின்னால் பக்தர்களின் பக்தியே முக்கிய காரணம். தலைமுறை தலைமுறையாக மக்கள் தங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் நல்ல நிகழ்வுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தங்கத்தை காணிக்கையாக வழங்கி வருகின்றனர். சிலர் சிறிய மோதிரம் கொடுக்கிறார்கள், சிலர் சங்கிலி வளையல் கொடுக்கிறார்கள், சிலர் கிலோ கணக்கில் தங்கம் வழங்குகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் ஆண்டுக்கு ஒரு டன் அளவிற்கும் மேல் தங்கம் காணிக்கையாக வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய தங்க விலையை வைத்து கணக்கிட்டால் இந்த பதினோரு டன் தங்கத்தின் மதிப்பு பல ஆயிரம் கோடிகளை தாண்டுகிறது. ஒரு கிராம் தங்கம் ஆயிரக்கணக்கில் விலை போகும் நிலையில் ஆயிரக்கணக்கான கிலோகிராம் தங்கத்தின் மதிப்பு எவ்வளவு என்பதை நினைத்தாலே மயக்கம் வருகிறது. ஆனால் இந்த செல்வம் தனி நபருக்கானது அல்ல, அது கோவிலின் வழியாக சமுதாயத்திற்கே பயன்படுகிறது என்பதே இதன் சிறப்பு. திருப்பதி கோவில் உலகின் மிகப்பெரிய பணவரவு பெறும் கோவில்களில் ஒன்றாக இருக்க காரணம் இந்த நம்பிக்கையும் பக்தியும் தான். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையான் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு தரிசனம் செய்து தங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்துகிறார்கள். அந்த நம்பிக்கையே இத்தனை பெரிய செல்வமாக மாறியுள்ளது. இன்று தங்க விலை உயர்ந்து சாதாரண மக்களுக்கு நகை வாங்குவது கனவாக மாறியுள்ள சூழலில் திருப்பதி ஏழுமலையானின் தங்க செல்வம் உலகையே வியக்க வைக்கும் அளவில் உள்ளது. ஆனால் அது வெறும் செல்வமாக மட்டுமில்லை, அது பக்தர்களின் நம்பிக்கை, நன்றி, பிரார்த்தனை மற்றும் சேவையின் அடையாளம். தங்கமாக வந்த அந்த நம்பிக்கை அன்னதானமாகவும் மருத்துவ உதவியாகவும் கல்வி சேவையாகவும் மீண்டும் மக்களுக்கே திரும்புகிறது. அதுதான் திருப்பதியின் உண்மையான பெருமை.